Welcome to Namma OOru Channel. Today நம்ம பார்க்க போகிற ஜாப் அங்கன்வாடி துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய நிரந்தர அரசு பணியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 8th pass பண்ணதுலேருந்து 10th 12th diploma or any degree BE or BTech எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ இவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி உதவியாளர், அங்கன்வாடி பணியாளர் அண்ட் then குறு அங்கன்வாடி பணியாளர் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான், அதாவது நேரடி பணி நியமனம் தான். ஓகேங்களா? அண்ட் then இதுக்கு வந்து எந்த ஒரு ரிட்டன் டெஸ்ட்டும் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் கம்யூனிட்டி அப்ளிகேஷன் ஃபீஸும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் வந்து நீங்கள் இருக்க சொந்த ஊரிலே வாங்கிக்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய male and female 38 district peoples எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ இதோட அஃபிஷியல் டீட்டெயில்ஸ் இதோட சைட்டில் இப்போ பார்க்கலாம். ஓகே, இதுதான் அஃபிஷியல் சைட்ஸ். தமிழ்நாட்டோட அங்கன்வாடி பணியாளரோட துறைக்கான அஃபிஷியல் சைட்ஸ் இதுதான். ஓகேங்களா? இதில் வந்து தான் தமிழ்நாட்டில் அங்கன்வாடி சம்மந்தமாக எந்த ஒரு ஜாப்ஸ் வந்தாலும் இதில் தான் அப்டேட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம முன்னாடி சொன்ன 3 போஸ்டிங்கில் தான் ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. அதாவது anganwadi worker, mini anganwadi worker and then anganwadi ஹெல்ப்பர்னு சொல்லிட்டு 3 கேட்டகரியில் ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு நீங்கள் உங்கள் சொந்த ஊரிலே நீங்கள் ஒர்க் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 25லேருந்து 35 வரைக்கும், அதாவது அங்கன்வாடி ஒர்க்கருக்கும் அண்ட் then mini anganwadi ஒர்க்கருக்கு 25 to 35 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 to 40 வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் then widow கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்குமே குவாலிஃபிகேஷன் சேஞ்ச் ஆகும். இப்போது anganwadi worker and mini anganwadi ஒர்க்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th வந்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே நீங்கள் எது வேணாலும் படிச்சிருக்கலாம். அதே மாதிரி லாஸ்ட்டாக பார்த்த அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது சொல்லியிருக்காங்க. அதுக்கும் மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஓகே, இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்டிங் ஏற்ற மாதிரி தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இப்போது அதில் ஒரு அப்ளிகேஷனை பார்க்கலாம். இதுதான் அந்த அப்ளிகேஷன், அதாவது அங்கன்வாடி ஒர்க்கரோட அப்ளிகேஷன். இதில் தான் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. அதை படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது இன்னும் அப்ளை பண்ணுற டேட் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக சொல்லலை. இதுக்கான அப்ளை பண்ணுற டேட் வந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதுக்கான வெப்சைட் லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.